அத்தியாயம் மூன்று பல்லவ தூதர்கள் பொன்னனும் வள்ளியும் தங்கள் குடிசையின் கதவை பூட்டிக்கொண்டு உரையூரை நோக்கி கிளம்பினார்கள் அவர்கள் வசித்த தோணித்துறையிலிருந்து உரையூர் மேற்கே ஒரு காத தூரத்தில் இருந்தது அந்த காலத்தில் அதாவது சுமார் ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு முன்பு செந்தமிழ்நாட்டில் ரயில் பாதைகளும் ரயில் வண்டிகளும் இல்லை மோட்டார் வண்டிகளும் தார் ரோடுகளும் இல்லை இவையெல்லாம் அந்த நாடில் உலகில் எந்த நாட்டிலும் கிடையாது அரசர்களும் பிரபுக்களும் குதிரைகள் மீதும் யானைகள் மீதும் ஆரோகணித்து சென்றனர் குதிரை பூட்டிய ரதங்களிலும் சென்றனர் மற்ற சாதாரண மக்கள் நாட்டு மாட்டு வண்டிகளில் பிரயாணம் செய்தார்கள் இந்த வாகனங்களெல்லாம் போவதற்காக விஸ்தாரமான சாலைகள் அமைக்கப்பட்டிருந்தன குளிர்ந்த நிழல் தரும் மரங்கள் இருபுறமும் அடர்ந்து வளர்ந்த அழகான அந்த அந்த பெயர் நதியின் தென்கரையோரமாக சென்ற ராஜபாட்டை மிக பிரசித்தி பெற்றிருந்தது இந்த ராஜபாட்டை வழியாகத்தான் பொன்னனும் வள்ளியும் சோழ நாட்டின் தலைநகரமான உறையூருக்கு புறப்பட்டு சென்றார்கள் சோழ நாடு அந்த நாளில் தன்னுடைய புராதன பெருமையை இழந்து ஒரு சிற்றரசாகத்தான் இருந்தது தெற்கே பாண்டியர்களும் வடக்கே புதிதாக பெருமையடைந்திருந்த பல்லவர்களும் சோழ நாட்டை நெருக்கி அதன் பெருமையை குன்று செய்திருந்தனர் ஆனால் சோழ நாட்டின் வளத்தையும் வன்மையையும் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை அந்த வளத்துக்கு காரணமாயிருந்த காவேரி நதியையும் அவர்களால் கொள்ளை கொண்டு போக முடியவில்லை ராஜபாட்டையின் புறமும் பார்த்தால் சோழ நாட்டின் நீர் வளத்தின் பெருமையை ஒருவாறு அறிந்து கொள்ளும்படி இருந்தது ஒரு புறத்தில் கரையை முட்டி அலைமோதி கொண்டு கம்பீரமாய் சென்ற காவேரியின் பிரவாகம் ஆற்று கக்கரையில் நீல வானத்தை தொட்டுக் கொண்டிருந்த அடர்த்தியான தென்னை மரத்தோப்புகளின் காட்சி இந்த புறம் பார்த்தாலோ கண்ணு தூரம் பசுமை பசுமை பசுமைதான் கழனிகள் எல்லாம் பெரும்பாலும் நடவாகியிருந்தன இளம் நெற்பயிர்கள் மரகத பச்சை நிறம் மாறி கரும் பசுமை அடைந்து கொண்டிருந்த காலம் குழு குழு சத்தத்துடன் ஜலம் பாய்ந்து கொண்டிருந்த மடைகளில் ஒற்றை காலால் தவம் செய்து கொண்டிருந்த வெள்ளை நாரைகள் இளம் பயிர்களின் பசுமை நிறத்தை இன்னும் நன்றாய் எடுத்துக்காட்டின நெல் வயல்களுக்கு மத்தியில் ஆங்காங்கே சில வாழை தோட்டங்களும் தென்னந்தோப்புகளும் கரும்பு கொள்ளைகளும் காணப்பட்டன இத்தகைய வளம் கொழிக்கும் அழகிய நாட்டின் அமைதியை குலைப்பதற்கு யுத்தம் நெருங்கிக் கொண்டிருந்தது இதனால் சோழ நாட்டு குடிகளின் உள்ளம் எவ்வளவு தூரம் அடைந்திருந்தது அடைந்திருந்ததென்பதை பொன்னனும் வள்ளியும் உரையூர் பிரயாணத்தின் போது நன்கு கண்டார்கள் பக்கத்து கழனிகளில் வேலை செய்து கொண்டிருந்த உழவர்களும் பயிர்களுக்கு களை பிடுங்கிக் கொண்டிருந்த ஸ்திரீகளும் பொன்னனையும் வள்ளியையும் கண்டதும் கைவேலையைப் போட்டுவிட்டு ஓடோடியும் வந்தனர் பொன்னா என்ன செய்தி என்று சிலர் ஆவலுடன் கேட்டார்கள் சண்டை நிச்சயந்தானா என்று சிலர் விசாரித்தார்கள் தூதர்கள் வந்த சமாச்சாரம் ஏதாவது தெரியுமா என்று வினவினார்கள் வழியிடமும் ஒவ்வொரு விதமாய் பதில் சொன்னான் சண்டையை பற்றி சந்தேகம் என்ன நமது மகாராஜா ஒரு நாளும் கப்பம் கட்டப்போவதில்லை எல்லாரும் அவரவர்கள் வாழையும் வேலையும் தீட்டிக்கொண்டு வந்து சேருங்கள் என்று சிலரிடம் சொன்னான் வேறு சிலரிடம் எனக்கு என்ன தெரியும் உங்களுக்கு தெரிந்ததுதான் எனக்கும் தெரியும் என்றான் அவர்கள் நன்றாக இருக்கிறது பொன்னா உனக்கு தெரியாமல் இருக்குமா சோழ நாட்டுக்கே இப்போது முக்கிய மந்திரி நீதானே உனக்கு தெரியாத ராஜ ரகசியம் ஏது என்றார்கள் அப்போது வள்ளி அடைந்த பெருமையை சொல்ல முடியாது ஆனால் வேறு சிலர் பொன்னா மகாராஜா யுத்தத்துக்கு போனால் நீயும் போவாயோ இல்லையோ என்று கேட்டார்கள் அப்போது வள்ளிக்கு ரொம்ப இருந்தது அவர்களுக்கு அது என் இஷ்டமா மகாராஜாவின் இஷ்டம் என்றான் புன்னன் அவர்கள் போன பிறகு வள்ளியிடம் பார்த்தாயா வள்ளி நான் யுத்தத்துக்கு போகாமல் இருந்தால் நன்றாக இருக்குமா நாலு பேர் சிரிக்க மாட்டார்களா என்றான் அதற்கு வள்ளி உன்னை யார் போக வேண்டாம் என்று சொன்னார்கள் மகாராஜா உத்தரவு கொடுத்தால் போ என்னையும் அழைத்துக் கொண்டு போ என்றுதானே சொல்கிறேன் அவனுக்கு பேசவே முடியவில்லை தட்டு தடுமாறிக் கொண்டே திரிலோக சக்கரவர்த்தி காஞ்சி மண்டலாதிபதி சத்ரு சம்ஹாரி நரசிம்மவர்ம பல்லவராயருடைய தூதர்கள் நாங்கள் என்று அவன் ஆரம்பிக்கும் போது நம்முடைய அரண்மனை விதூஷகன் குறுக்கிட்டான் தூதரே நிறுத்தும் எந்த பிரிலோகத்துக்கு சக்கரவர்த்தி அதல சுதல பாதாளமா இந்திரலோக சந்திரலோக யமலோகமா என்றான் சபையில் எல்லோரும் கொல்லென்று சிரித்தார்கள் தூதன்பாடு திண்டாட்டமாய் போய்விட்டது அவனுடைய உடம்பு நடுங்கியிற்று நாகுளியிற்று மெதுவாக சமாளித்துக் கொண்டு தங்கள் பாட்டனார் காலம் முதல் ஆண்டுதோறும் கட்டி வந்த கப்பத்தை சென்ற ஆறு வருஷமாய் மகாராஜா கட்டவில்லையாம் அதற்கு முகாந்திரம் கேட்டு வரும்படி சக்கரவர்த்தியின் கட்டளை என்றான் ஆஹா அப்போது நமது மகாராஜாவின் தோற்றத்தை பார்க்க வேணுமே தூதரே உங்கள் சக்கரவர்த்தி கேட்டிருக்கும் முகாந்திரத்தை போர் முனையில் தெரிவிப்பதாகப் பொய் சொல்லும் என்றார் எனக்கு அப்போது உடல் சிலிர்த்து விட்டது இவ்விதம் வர்ணித்து வந்தவன் சற்றே நிறுத்தியதும் பல பேர் ஏக காலத்தில் அப்புறம் என்ன நடந்தது என்று ஆவலுடன் கேட்டார்கள் அந்த தூதன் சற்று நேரம் திகைத்து நின்றான் பிறகு அப்படியானால் யுத்தத்துக்கு சித்தமாகும்படி சக்கரவர்த்தி தெரிவிக்க சொன்னார்கள் இதற்குள்ளே பல்லவ சைன்யம் காஞ்சியிலிருந்து கிளம்பியிருக்கும் போர்க்களமும் யுத்த ஆரம்ப தினமும் நீங்களே குறிப்பிடலாம் என்று தெரியப்படுத்த சொன்னார்கள் என்றான் அதற்கு நம் மகாராஜா புரட்டாசி பௌர்ணமியில் வெண்ணாற்றங்கரையில் சந்திப்போம் என்று விடையளித்தார் உடனே சபையோர் அனைவரும் வெற்றிவேல் வீரவேல் என்று வீரகர்ஜனை புரிந்தார்கள் இதை கேட்டதும் அந்த கும்பலில் இருந்தவர்களும் வெற்றிவேல் வீரவேல் என்று முழங்கினார்கள் பொன்னனும் உரத்த குரலில் அம்மாதிரி வீர முழக்கம் செய்துவிட்டு வள்ளியை அழைத்துக் கொண்டு மேலே சென்றான் இதற்குள் இருட்டிவிட்டது மேகங்களால் திரையிடப்பட்ட சந்திரன் மங்களாய் பிரகாசித்துக் கொண்டிருந்தது ஒவ்வொரு வீதி மூலையிலும் நாட்டியிருந்த கல்தூணின் மேல் பெரிய அகல் விளக்குகள் இருந்தன அவை ஒவ்வொன்றாய் கொளுத்தப்பட்டதும் புகை கொண்டு ஏறிய ஆரம்பித்தன திடீரென்று எங்கேயோ உயரமான இடத்திலிருந்து பேரிகை முழக்கம் கேட்கத் தொடங்கியது தம் தம் என்ற அந்த கம்பீரமான சத்தம் வானவெளியில் எட்டு திக்கிலும் பரவி அதம் மதம் என்ற பிரதித்வனியை உண்டாக்கியிற்று உறையூரின் மண்டபங்களும் மாட மாளிகைகளும் கோபுரங்களும் கோபுரவாசல்களும் சேர்ந்து ஏக காலத்தில் அதம் மதம் என்று எடியொலி செய்தன சற்று நேரத்துக்கெல்லாம் அந்த சத்தம் யுத்தம் யுத்தம் என்றே கேட்கத் தொடங்கியது இடிமுழக்கம் போன்று அந்த பேரிகை ஒளியை கேட்டதும் பொன்னனின் உடம்பில் மயிர்கூச்சம் உண்டாயிற்று அவனுடைய ரத்தம் கொதித்தது நரம்புகளெல்லாம் புடைத்து கொண்டன வள்ளியும் நடுங்கி போனாள் இது என்ன இது இம்மாதிரி ஓசை இதுவரையில் நான் கேட்டதில்லையே என்றாள் யுத்த வேரிகை முழங்குகிறது என்றான் புன்னன் அவனுடைய குரலை கேட்டு திடுக்கிய வள்ளி ஐயோ என்ன உனக்கு என்று கேட்டாள் ஒன்றுமில்லை வள்ளி எனக்கு ஒன்றுமில்லை என்றான் புன்னன் சற்று பொறுத்து வள்ளி யுத்தத்துக்கு நான் கட்டாயம் போக வேண்டும் என்றான்